முன்னாள் அதிமுக, தேமுதிக, திமுக எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் 14 பேர் பிஜேபியில் எல் முருகன் தலைமையில் இணைந்தனர். டெல்லியில் பாரதிய ஜனதா அலுவலகத்தில் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் 14 பேர் பாஜகவில் இணைந்தனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் டெல்லி நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அரசியல் கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீடு உள்ளிட்ட நடவடிக்கைகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அதேவேளை அரசியல் கட்சியினர் கட்சி மாறும் சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் அதிமுகவில் இருந்து எல் முருகன் தலைமையில் இணைந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் R Duraisamy, Ku Vadivelu, Kandasamy, Gomathi Srinivasan, R Chinnasamy, MP Ratnam உள்ளிட்டோர் பாஜகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.